வணக்கம் நேர்களே, இது உங்கள் athirchi video. நம்ம சிரிக்கும் போது நம்மளோட அழகை வெளிப்படுத்துறது வெண்மையான பற்கள் தான். அப்படி இருக்கும்போது அந்த பற்கள்ல இருக்கிற மஞ்சள் கரைகளை போக்கி என்னைக்குமே வெண்மையா வச்சிருக்க சில இயற்கையான வழிகள் இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவை எலுமிச்சை சாற்றுல கலந்து அதை பேஸ்ட் போல செஞ்சு பற்கள்ல நன்றாக துலக்கலாம். அல்லது அதை கொண்டு தினமும் வாய் கொப்பளித்து வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். 3 ஸ்ட்ராபெரி பழங்கள், அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா மற்றும் சிறிதளவு உப்பு ஆகியவற்றை ஒன்றாக கலந்து பேஸ்ட் போல செஞ்சு அதை பற்கள்ல விரல்கள் மூலம் தேய்த்து வர வேணும். எலுமிச்சம் பழத்துல தோள்கள் மீது உப்பை தடவி அதை பற்கள் மீது நன்றாக தேய்த்து வரலாம். அல்லது எலுமிச்சை சாற்றுல உப்பை கலந்து தினமும் கொப்பளித்து வந்தாலும் பற்கள்ல உள்ள மஞ்சள் கரை நீங்கும். வாழைப்பழ தோல்ல மெக்னீசியம் அதிகமா இருக்குங்க. எனவே இதை கொண்டு நமது பற்களை தேய்த்து விட்டு பிறகு பற்களை துலக்கினா பற்கள்ல இருக்க மஞ்சள் கரை நீங்கிவிடும். துளசி இலைகள் மற்றும் ஆரஞ்சு தோலின் பவுடரை சம அளவுல கலந்து அதை பேஸ்ட் போல செஞ்சு நமது பற்கள்ல தேய்த்து விட்டு 10 நிமிடம் கழிச்சு தண்ணீர்ல கலவு வேணும். இப்படி எல்லாம் செஞ்சா எங்களோட பற்கள்ல இருக்கிற மஞ்சள் கரை நீங்கி என்னைக்குமே வெண்மையா தென்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.